Hi, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக்கில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே புது கலெக்ஷன்ஸ், அடி தூள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் தட்டி விட்டுருங்க. ஓகே, வாங்க ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். வாவ், செம்ம கலெக்ஷன்ஸு. ஸோ விசித்ரா சில்க்ஸில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு நெக் பேட்டர்ன், நல்ல யோக் பார்ட்டில் இந்த மாதிரி ஹெவி ஒர்க் வச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல அம்பர்லா aline குர்த்தி மாதிரியான ஒரு மாடல் பார்க்க போகிறோம். ஓகே, இதில் 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒரு ஒரு கலர்ஸை பார்த்தலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் குர்த்தி ஒரு பாட்டில் கிரீன் கலர். செம்ம கலர் இல்லைங்க, பார்க்கவே ஒரு அட்ராக்டிவான ஒரு கலரு. வாவ், சூப்பரான ஒரு குர்த்தி. aline மாடலில் அம்பர்லா கட்டிங் மாதிரியும் இருக்கும். aline குர்த்தின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு மாடல். இதோட இங்கே இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு டிசைன், நல்லா அழகாக ஃப்ளோரல் டிசைன் மாதிரி நல்ல உங்களுக்கு நல்லீங்க அப்படின்னா ஒரு மெரூன் கலர். இந்த ஒரு மெரூன் கலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட யோக் பார்ட் பாருங்க. இதோட கீழே வந்து குட்டி குட்டியாக அழகாக ப்ளீட்ஸ் வச்சு இதோட டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வித் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு லைனிங் ப்ளஸ் ஓவர்லாக் வந்துடும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர். வாவ், சூப்பரான ஒரு எல்லோ கலர், கோல்டன் கலர், சூப்பராக இருக்கு. இதோட யோக் பார்ட் இப்படி தான். இது எல்லாமே பியூர் விசித்ரா சில்க்ஸ்ல இருக்கு, vichithrasilk. So last ஒரு steel blue colour. Wow. So இந்த 4 கலருமே பார்த்தீங்க அப்படின்னா M to XXL available இருக்கு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ல வச்சிருக்கோம். உங்க சைஸை மென்ஷன் பண்ணி ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி டாப்ஸ், ஜீன்ஸ், அதாவது டாப்ஸ் லெகின்லாம் போட மாட்டேங்க, எனக்கு ஸ்டிச்சு சுடிதார் தான் வேணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்களுக்காக தான் இந்த கிளாத். ஸோ நம்ம கிட்ட இந்த மாதிரி pranjul சுடிதாரும் அவைலபிள் இருக்கு. ஸோ நிறைய வெரைட்டி ஆஃப் pranjul சுடிதார் நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்கு. So XL, XXL, 3XL, 4XL, L, XL எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ pranjul செட் சுடிதார் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற சுடிதார் ஆப்ஷன், கலர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஜஸ்ட் 2-3 டேஸ்ல நீங்க உங்களோட சுடிதாரை ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல நீங்க பிராஞ்சலை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இதுல என்ன நீங்க பாக்குறீங்களோ அதே மெட்டீரியல் அதே டிசைன்ல தான் உங்களுக்கு pranjul சுடிதார் வரும். Pure cotton, full and full pure cotton தாங்க. இது ஒன்னே ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு. ஸோ எல்லாருக்குமே பிளாக்னா ரொம்ப பிடிக்கும், ஒயிட்னாலும் மோஸ்ட்லி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் பிளாக் அண்ட் ஒயிட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது எல்லா சுடிதாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கோடே வந்துடும். pranjul அந்த பேக்கோடே வந்துடும். இதோட மெட்டீரியல் கிளாத் பார்த்தீங்கன்னா பத்தி எதுவுமே சொல்லவே தேவையில்லை. ஏன்னா பியூர் காட்டன், அவ்வளோ ஒரு சூப்பரான காட்டன் கிளாத் மெட்டீரியல். இங்க பாருங்க, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க சைஸ் வந்து XL size. So XL size இப்படி தான் இருக்கும். இதுதான் மே டாப்பு. பட்டியாலா பார்த்தீங்க அப்படின்னா பேண்டோட பட்டியாலா இந்த மாதிரி சைஸ்ல கொடுத்துருவாங்க. இது எக்ஸல் சைஸ்ல நான் காட்டிட்டு இருக்கேன். இது வந்து ஷால். ஷால் வந்து ரொம்ப லென்த்தா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, நான் நல்லாவே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஸோ உங்களுக்கு ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு காட்டன், நீங்கள் மேலே போட்டுக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான மெட்டீரியல்லாம் இருக்கும் pranjul. ஸோ இந்த மாதிரி ரெடிமேட் சுடிதாரும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. என்ன வேணும் உங்களுக்கு, இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாமே நம்ம ஸ்ரீசாய் புட்டிக்ல அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு இன்னும் என்னென்ன மாடல் என்னென்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லைங்க நான் ரெடிமேட் சுடிதார்லாம் போட மாட்டேன், நான் மெட்டீரியல் எடுத்து தாங்க ஸ்டிச் பண்ணுவேன். உங்களுக்காக இந்த வீடியோ. இங்க பாருங்க, எங்ககிட்ட ரெடிமேட் அதாவது அவைலபிள் இருக்கு. இது பியூர் காட்டன் மெட்டீரியல். ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபேப்ரிக். இதுக்கு நீங்க லைனிங் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவ்வளோ காட்டன் வந்து அவ்வளோ பியூர் திக்கான காட்டனாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி மாடல் டிசைன்ல உங்களுக்கு ஷால் கொடுத்துருவாங்க. இது வந்து மே டாப்பு, இது வந்து பேண்ட் பாட்டம், இது வந்து துப்பட்டா ஷால். இந்த மாதிரி மெட்டீரியலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. மெட்டீரியலோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 570 மட்டும்தாங்க. இதே மாதிரி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் பிங்க், இது வந்து பிங்க் கலர். இந்த மாடல் எல்லாமே உங்களுக்கு பத்திக் மாடல்ல வந்துடும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு அச்சடிச்சு பிரிண்ட் வச்ச மாடல் தான். ஸோ இது pink colour, pink with black. Shawl பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். ஷால் நல்லா லென்த்தான ஷாலாவே உங்களுக்கு இருக்கும். ஸோ இது ஒரு மாதிரி பட்ரோஸ் கலர் மாதிரியான டார்க் பிங்க் மாதிரியான ஒரு கலர். அதுல வந்து ராமர் ப்ளூ கலர், ஆமா Ramar blue colour top back bottom, இது துப்பட்டா ஷால். இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ஸ்ல ஒரு தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 570 மட்டும்தான் மெட்டீரியல். பிளாக் கலரு, பிளாக்ல ஒயிட் கலர்ல, சாரி பிளாக்ல வந்து இந்த மாதிரியான கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. இது வந்து உங்களுக்கு டாப்பு, இது வந்து உங்களுக்கு bottom, top bottom dupatta. So சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஷால் உங்களுக்கு நல்ல லென்த்தான ஷாலாக தான் இருக்கும். இந்த ஒரு ஷால் மட்டும் உங்களுக்காக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பாருங்க, இந்த ஷாலோட பார்டர்ல மட்டும் இந்த மாதிரி பிரிண்டோட வந்துடும். இந்த பிரிண்ட் நீங்க தனியாக நினைச்சாலும் போகவே போகாது. ஒன்ஸ் நீங்க மெட்டீரியல் வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த மெட்டீரியல் தான் நீங்க திரும்ப திரும்ப வாங்குவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும், நல்ல மெட்டீரியல். பியூர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரீனு, டார்க் கிரீனு பிளஸ் சூப்பரான கலர் காம்பினேஷன். எல்லாமே எல்லா கலருமே இதுல எது எடுக்கிறது எது விடுறதுனே தெரியல. இது வந்து டாப்பு, இது பாட்டம், இது துப்பட்டா. ஒரு ஆஷ் கலர், வாவ் சூப்பரான ஒரு ஆஷ் கலர்ல blue colour pant, ash with blue colour shawl. So இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 570 மட்டும்தான். ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெந்தய கலர் இருக்குல்ல, அதுலேயுமே இன்னும் கொஞ்சம் லைட் கலரு, அதுல dark bottle green colour combination. இது ஷால்.
ஆஷ் கலர், ஆஷ் கலர்ல ரெட். வாவ், சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் எல்லாமே செம்ம மெட்டீரியல். ஸோ எந்த கலர் எடுக்கிறது, எந்த கலர் விடுறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபைனலாக நீங்க பார்க்க போகிறது green. Wow, green with orange கலருங்க. ஒரு dark green, bottle green. Bottle கிரீன்னாவே நமக்கு அப்படியே சும்மா நம்மளையே சும்மா தூக்கி காட்டுது கலரு. இது வந்து பாட்டில் கிரீன் கலர் மேல பாட்டம், சாரி டாப். இது வந்து பாட்டம். இது வந்து ஆரஞ்சு கலர் இல்லைங்க, டார்க் ஆரஞ்சில் கொஞ்சம் லைட் அந்த வெந்தய கலர் அந்த மாதிரி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா துப்பட்டா. இந்த துப்பட்டா நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுதான் ஒரிஜினல் கலர் பாருங்க. Wow, super combination. So இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் வேணாலும் இருக்கு. மெட்டீரியல்.